Such a, such a, such a bad thing will not come to this country. He did not, he did not expect these bad elements will come to the power.
பரத்தை ஒருத்தி பத்தினி ஒருத்தியை பார்த்து பழிப்பது போல தீய சக்தி திமுக ஆசாமி ஒருத்தர் பார்ப்போற்றும் பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பிக்களை பார்த்து பேட் எலிமெண்ட்ஸ் சொல்றார். யார் யா பேட் எலிமெண்ட்? ஆ ராசா ஒரு பேட் எலிமெண்ட், ஸ்பெக்ட்ரம் எலிமெண்ட். கனிமொழியும் ஆ ராசாவும் திகார்ல இருந்தாங்கல்ல ஒரே ஜெயில, அவங்க பேட் எலிமெண்ட்ஸ். வாரிசு அரசியல் பண்ணக்கூடிய மு க ஸ்டாலின், அதுக்கு முன்னாடி மு கருணாநிதி, உதயநிதி, இவங்கெல்லாம் பேட் எலிமெண்ட்ஸ். ஊழல் பண்ணக்கூடிய செந்தில் பாலாஜி போன்ற ஓராயிரம் ஆட்களை கட்சியில வச்சிருக்கக்கூடிய திமுக ஒரு பேட் எலிமெண்ட். இந்துக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய திமுக ஒரு பேட் எலிமெண்ட். சட்டம் ஒழுங்க சரியா பேணி பாதுகாக்காத திமுக ஒரு பேட் எலிமெண்ட். லஞ்சம், லாவண்யம், ஊழல், கரப்ஷன் இதுலயே ஈடுபடக்கூடிய திமுக ஒரு பேட் எலிமெண்ட். சம வாய்ப்பு கொடுக்காம தான் குடும்பத்துக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கக்கூடிய திமுக ஒரு பேட் எலிமெண்ட். மருந்து கடைகளை விட மது கடைகளை நிறைய திறந்து வச்சிருக்கக்கூடிய திமுக ஒரு பேட் எலிமெண்ட். தேசிய ஒற்றுமைக்கு எதிராக பேசக்கூடிய dmk ஒரு பேட் எலிமெண்ட். இங்க நாடு முழுவதும் சர்வதேச தரத்திலான உயர்கல்வி, உயர்தரத்திலான கல்வியை ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு, குறிப்பாக கிராமப்புற பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மாணவ மாணவிகளுக்கு மிக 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 குறைந்த கட்டணத்துல உயர்தர கல்வி, உலகத்தரத்திலான கல்வி கொடுக்கக்கூடிய நவோதா நவோதயா பள்ளிகளை தமிழகத்தில் மட்டுமே அனுமதிக்காத, நாடு முழுவதும் எல்லா மாநிலங்களும் அனுமதிக்கின்றன, தமிழகத்துல மட்டுமே அனுமதிக்காத திமுக ஒரு பேட் எலிமெண்ட். எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நடத்தக்கூடிய கஞ்சா, எங்க பார்த்தாலும் போதை, அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி நடத்தக்கூடிய dmk ஒரு பேட் எலிமெண்ட். அகில இந்திய லெவல்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை கொடுக்காத காங்கிரஸ் ஒரு பேட் எலிமெண்ட். ஒப்பற்ற ஒரு உலகத்தரத்திலான அரசியலமைப்பு சட்டத்தை, இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாங்கிற பேர்ல மிக சிறப்பான சட்டத்தை கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்காத ஜவஹர்லால் நேரு ஒரு பேட் எலிமெண்ட். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்காத Indira Gandhi bad element, Rajiv Gandhi bad element, Congress கட்சி பேட் எலிமெண்ட். ஒரே குடும்பத்துல சோனியா காந்தி எம்பி, ராகுல் காந்தி எம்பி, பிரியங்கா காந்தி எம்பி, ஒரு குடும்பத்திலே மூணு எம்பி வச்சிருக்கக்கூடிய அந்த சோனியா காந்தி குடும்பம் ஒரு பேட் எலிமெண்ட். இங்க பார்த்தோம்னா தாத்தா கருணாநிதி வந்துட்டு ஒரு முதலமைச்சர், அடுத்தது அப்பா மு க ஸ்டாலின் முதலமைச்சர், அடுத்தது உதயநிதி மகன் துணை முதலமைச்சர். இப்படி வாரிசு அரசியல் பண்ணக்கூடிய திமுக ஒரு பேட் எலிமெண்ட். நாடு முழுவதும் எதிர்கட்சியை ஆளக்கூடிய பல்வேறு மாநிலங்களை ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி கலைச்ச காங்கிரஸ் கட்சி ஒரு பேட் எலிமெண்ட். இந்த நாட்டை மென்மேலும் வளர்க்கணும் அப்படி எண்ணம் இல்லாம தான் மட்டுமே ஆளணுங்கிறதுக்காக சுயநல அரசியல் பண்ண காங்கிரஸ் கட்சி பேட் எலிமெண்ட். அந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக பேட் எலிமெண்ட், விசிக பேட் எலிமெண்ட், கம்யூனிஸ்டுகள் பேட் எலிமெண்ட்ஸ், இவங்க எல்லாரும் தான் பேட் எலிமெண்ட்ஸ். இந்த பேட் எலிமெண்ட்ஸ் எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கக்கூடிய சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த நரேந்திர மோடியை பிரதமராக இருக்க ஆக்கியிருக்கக்கூடிய, எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாம தன்னோட சொந்த முயற்சியில ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்த வீர திருநாவுக்கரசுக்கு மாநில பொறுப்பு கொடுத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பேட் எலிமெண்ட் என்று சொல்லுவது பரத்தை உறுத்தி பத்தினியை பழி.